வணக்கங்களே. கடந்த 2018 ஜனவரி மாதம் பெங்களூருக்கு இன்டர்வியூக்கு சென்றுவிட்டு வந்த விஜய் தனக்கு வேலை கிடைத்த மகிழ்ச்சியை அம்மாவுக்கும் காதலியான ஷில்பாவுக்கும் தெரிவித்துவிட்டு பெங்களூரு டு காக்கிநாடா செல்லும் சேஷாஸ்ரீ எக்ஸ்பிரஸ் ரயிலை பிடிக்க வருகிறார். ரயிலும் வந்தது. விஜய் ரயிலில் ஏற முயல கண்மூடி திறக்கும் நேரத்தில் அவரது வலது கால் ரயிலின் படிக்கட்டுக்குள் மாட்டிக்கொள்ள அதை எடுப்பதற்காக விஜய் முயற்சி செய்து கொண்டிருந்த போதே ரயிலும் நகர ஆரம்பித்து விடுகிறது. படிக்கட்டுகளுக்கு இடையே மாட்டிக்கொண்ட விஜயின் வலது கால் இரண்டாக உடைந்து தொங்க, வெளியில் தொங்கிக் கொண்டிருந்த இடது கால் ரயிலுக்கும் நடைமேடைக்கும் இடையில் சிக்கி முட்டிக்கு கீழே துண்டாகி விழுகிறது. ரயில் நடைமேடையை விட்டு நகர்ந்து வேகம் எடுக்க ஆரம்பித்ததும் கம்பியை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்த விஜய் தூக்கி வீசப்பட்டார். தலையெல்லாம் கருங்கற்கள் குத்தி முகமெல்லாம் ரத்தம் வழிய விழுந்து கிடந்த விஜய் தூக்கிவிடக்கூட ஆளில்லாமல் குப்புறப்படுத்து கிடந்தார். விபத்து நடந்தது பிற்பகல் நேரத்தில் என்பதால் ஆள் நடமாட்டம் குறைவாக இருந்ததுதான் இதற்கு காரணம். உயிருக்கு போராடி கொண்டிருந்தவரை ரயில்வே போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்கள். பெங்களூருவில் முதல்கட்ட சிகிச்சை எடுத்துக்கொண்ட விஜயை அதன் பிறகு வேலூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்கள். விஜய்க்கு நடந்த கொடுமையை கேள்விப்பட்ட ஷில்பா பெற்றோரை மீறி மருத்துவமனைக்கு வந்து அங்கு வைத்தே விஜயையும் திருமணம் செய்து கொண்டார். தற்போது விஜய் ஷில்பா தம்பதியருக்கு 2 ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். சில நாட்களுக்கு பிறகு குடி நோயாளியாக இருந்த அவருடைய அப்பா பக்கவாதம் வந்து இறந்து போயிட்டாரு. அம்மா வழக்கம் போல வெள்ளரிக்காய் மாங்காவை வித்துக்கிட்டு இருக்காங்க. அவருடைய மனைவி குழந்தைகளை பார்க்கறதுக்காக வேலையை விட்டுட்டாங்க. இவரும் நிறைய இடங்களில் வேலைக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் எங்கேயுமே வேலை கிடைக்கல. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கிறதால சில பேர் இவங்களை இன்டர்வியூக்கும் கூப்பிடுவாங்க. ஆனால் இன்டர்வியூவில் இவருக்கு 2 காலு இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுமே நாங்கள் உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வச்சுறாங்க. அவரும் நிறைய இடங்களை ட்ரை பண்ணி பார்த்துட்டு வேலை கிடைக்கல. அதன் பிறகு அவர் ட்ரெயினில் வெள்ளரிக்காய் மாங்காய் எல்லாமே விற்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு தடவை அவருடைய செயற்கைக்கால் தடுமாறி கூட்டத்துக்குள்ளே விழுந்துடுச்சு. அதில் அவருடைய எடை குறைவான செயற்கைக்கால் உடைஞ்சும் போச்சு. அதன் பிறகு எடை அதிகமாக இருக்கக்கூடிய மரக்கால்களை வச்சுக்கிட்டு தான் அவர் வியாபாரத்துக்கு போயிருக்காரு. அது உரசி உரசி தினமும் காலில் அவருக்கு ரத்தமும் வர ஆரம்பிச்சது. ரத்தம் வடிய வடிய தான் நான் ட்ரெயினில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் என் குடும்பத்துக்காக அப்படின்னு அவர் சொல்லும் போதே அவர் அழுதுட்டார். திருப்பத்தூர் கலெக்டர் ஆஃபீஸில் நடந்த தனியார் கம்பெனிகளோட வேலைவாய்ப்பு முகாம்லையும் அவர் கலந்துக்கிட்டார். கண்டிப்பாக வேலை கொடுப்பேன்னு சொன்னவங்க, ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் பண்ணவே இல்லை. அவருக்கு 2 காலும் இல்லாததால் அவரால் வேலை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறாங்க போல. மரக்கால் வச்சிருக்கிறதால ஊனி நடக்க ஒரு கையில் கம்பும் இன்னொரு கையில் வெள்ளரிக்காய் கூடைன்னு என் பிள்ளைக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன். சிஎம் ஐயா மனசு வச்சு எனக்கு உட்கார்ந்து சிஸ்டமில் பார்க்குற ஒரு வேலை கொடுத்தாங்கன்னா என் குழந்தைகளை நல்லா வளர்த்துடுவேன்னு விஜயுடைய குரல் துக்கத்தில் சொல்லும் போதே அடைக்குது.
ரயில் விபத்தில் தன்னுடைய 2 கால்களை இழந்த விஜய் கிட்ட கால் இல்லைன்னா என்ன, தாலி கட்டவனுக்கு கை இருக்குல்ல, கெட்ரா தாலியன்னு மருத்துவமனையிலேயே திருமணம் செய்து கொண்ட ஷில்பா இன்னும் அவருக்கு துணையாக தான் இருக்கிறாங்க. இவருடைய இந்த வேண்டுகோள், இந்த பேட்டி சமூக ஊடகங்களில் வைரலாச்சு. இதற்கு மிக நல்ல பலனும் கிடைத்திருக்கு. அதை பற்றி தற்போது விஜயே சொல்லியிருக்காரு. அவருடைய இந்த பேட்டியை பார்த்த கஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு போலீஸ்காரர் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. நானும் வாங்க சார்னு சொன்னேன். தீபாவளிக்கு மறுநாள் என் வீட்டுக்கு வந்தார். என்னுடைய நிலைமையை, எங்கள் வீட்டோட நிலைமையும் நேரில் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டார். நான் ஆரம்பத்தில் டிஷர்ட் மாதிரி டிசைனில் துணி வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் கஜேந்திரன் சார் சின்னதாக ஒரு துணிக்கடை வச்சு கொடுத்தாரு. கடைக்கான அட்வான்ஸ் 30,000, துணி எடுக்க 30,000, வாடகை காசு மாதம் 4,000 எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு. எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்துக்கான வழியை அவர் காட்டிட்டாரு. இனிமே நான் வாழ்க்கையை பார்த்து பயப்பட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு நெகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் விஜய் பேசியிருக்காரு. விஜய்க்கு உதவி செய்த கஜேந்திரன் கிட்ட கேட்டபோது என்ன சொன்னாருன்னா, நான் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவங்க. காலேஜ் படிக்கிறப்போ பிளாட்ஃபார்மில் யாசகம் கேட்குறவங்களுக்கு சில அறக்கட்டைகளில் இருந்து சாப்பாடு கொண்டு வந்து தருவாங்க. யாசகம் கேட்குறவங்களோட நானும் உட்கார்ந்து அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டுருக்கேன். எனக்கு சொந்த ஊர் தஞ்சாவூர், படித்தது சென்னையில். ஹாஸ்டலுக்கு கொடுக்க பணம் இல்லாமல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் படுத்து தூங்கியிருக்கேன். என்னென்னவோ போராட்டத்துக்கு மத்தியில் தான் என்னோட மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை நான் முடித்தேன். கரூரில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடச்சிது. பசி கொடுமை தெரிஞ்சவங்களுக்கு தானே பசியோட வேதனையும் தெரியும். அதனால் பசிங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க ஆரம்பித்தேன். என்னோட சில சில ஃப்ரெண்ட்ஸும் என் கூட சேர்ந்தாங்க. உதவும் கரங்கள்னு ஒரு குரூப்பை உருவாக்கி சின்ன சின்னதாக உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த விஜய் பற்றின விஷயத்த அந்த பேட்டியை பார்த்துட்டு சிங்கப்பூரில் இருக்கிற வெங்கட் நாராயண் என்பவர் தான் விஜய்க்கு போய் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் தொடர்பான விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. அவருடைய பங்கா அவர் 1 லட்ச ரூபா பணத்தையும் அனுப்பி வச்சிருந்தாரு. அதன் பிறகு விஜய்க்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய ஸ்டேட்டஸில் ஸ்டோரி வச்சேன். அதில் ஒரு 20,000 கிடச்சிது. இந்த பணத்தை எல்லாம் வச்சு தான் கடை அட்வான்ஸு, வாடகை, துணியெல்லாம் வாங்கியிருக்கோம். அவங்க வீடும் மழை பெஞ்சா ஒழுகிட்டு இருந்துச்சு. அதையும் இந்த காசை வச்சு தான் சரி செஞ்சு கொடுத்துருக்கோம். விஜயோட 2 பசங்களோட படிப்புக்கு 10,000 ரூபாயும் 6 மாத கடை வாடகையும் நானே கொடுக்கறதா சொல்லியிருக்கேன். விஜய் இனிமே நல்லா இருப்பாங்க என்கிறார் பேரன்புடன். கஜேந்திரன் தற்போது சென்னையில் கிரேடு 2 பிசியாக வேலை பார்த்து வருகிறார்.